ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
சேல்ஸ்மேன் யாருன்னு கூட எங்களுக்கு இன்ன வரைக்குமே தெரியாது.
பொம்பளைங்கன்ற ஒரு இதே இல்லை அவங்க, அந்த மாதிரி பேசுறாங்க.
உங்க அப்பா வீடு உங்க அம்மா வீடுன்னு கெட்ட கெட்ட வார்த்தை எல்லாம் திட்டுறாங்க. நாங்க யாருக்கும் சொல்ல முடியாது இந்த வார்த்தை எல்லாம் சொல்றதுக்கு ஆகுதா ஜென்ஸ் கிட்ட போயிட்டு.
లేట్గా ఉండి జనాలు తీసుకొస్తారు.
సార్ నమస్కారం సార్. నమస్కారం సార్. సార్ ఏం లేదు, మన రేషన్ అంగడి ఉంది కదా బేటపల్లిది, సంబంధం లేకుండా ఒక పర్సన్ లోపల కూకొని ఆ దుడ్లు అయితే బ్యాగ్లు వేసుకుని నేను పోతాను, నేను ఎక్కువ సైన్స్ చేసి అంటున్నాడు. యాక్చువల్గా ఇక్కడ వచ్చి రేషన్ అంగడికి సుధా అని చెప్పి ఒక బిడ్డ అపాయింట్మెంట్ ఉంటుంది. ఆ బిడ్డ వీళ్ళు వచ్చేసి అంగడిలో కూకొని అరాజకం చేసుకుని టార్చర్ చేసుకుని ఉంటారు. ఆ కాసులు కూడా ఎత్తి బ్యాగ్లో ఎత్తి చేతిలో పెట్టుకున్నాడు. వీడియో కూడా పంపిస్తాను మీకు, ఫొటోస్ పంపిస్తాను. రేషన్ కాసులు ఆయన
3 பேர் 4 பேர் வேண்டும் சார். இங்க இன்னைக்கு
చెప్పండి, దయచేసి కొంచెం చెప్పండి. మీరు ఒక మాట చెప్పండి, ఒక మాట చెప్పండి. నేను ప్రెస్ పిలిపిస్తాను. ఓకే.
இருந்துக்கோ தம்பி, அங்க நின்னுக்கோ. வேற யாரும் அலோவ் பண்ணாங்க, மத்த யாரும் வேண்டாம். நம்ம எல்லாரும் இங்கே தான் இருப்போம்.
சம்பந்தம் இல்லாத ஊழியர் உட்காருவாங்க. கேட்டா அரசு அதிகாரிகள் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு சொல்றாங்க. பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. தயவு செஞ்சு உங்ககிட்ட கொடுத்துருக்காங்க ரிப்போர்ட், நீங்க பாருங்க சார். தயவு செஞ்சு சார் சம்மந்தப்பட்ட ஊழியர் கொடுக்க சொல்லுங்க சார். அவர் எதுக்கு சார் உட்காந்துருக்காரு? சார் இது வந்து உண்மையிலே வந்து ஜனாதிபதிக்கான எதிரான இது சார். இதெல்லாம் உண்மையிலே சொல்றேன். தயவு செஞ்சு புரியுங்க
உங்க வேலையை பாருங்க, பாத்துக்கிறேன்
சார். அப்ப உங்களுக்கே மரியாதை, எங்களுக்கு எப்படி சார் மரியாதை வரும்? சொல்லுங்க சார். பப்ளிக் என்ன சார் மரியாதை வரும்? ரெக்கார்ட் பதிவு பண்ணுங்க தயவு செஞ்சு. டிஎஸ்ஓ எதிர்த்து பண்ணுறாங்க. டிஎஸ்ஓ சொல்லியும் இல்ல, டிஎஸ்ஓ சார் சொல்லியும் நீங்க போக மாட்டேன்றாங்க. எப்படி சார் நான் பண்றேன் சார்? சொல்லுங்க சார். இல்ல அவர் அதிகாரிக்காக தான் மரியாதை வேணும்ல சார். சம்மந்தம் இல்லாத ஊழியர் உட்காடுறீங்க, வேணாங்க உட்காராதீங்கன்னு நான் சொல்றேன். நான் அதிகாரிகள் வராங்க, அதிகாரிகளுக்கு மரியாதை இல்லாம உட்காந்துட்டு நான் நீங்க சொன்ன வார்த்தை அப்ப உண்மையா போல இருக்கு. அரசு அதிகாரிகள் எத்தனை பேர் என்னோட கைக்குள்ள இருக்காங்க.
சார், நாங்கள் பேடர்பள்ளி ரேஷன் கடையிலேருந்து பேசுகிறோம் சார். காலையிலேருந்து நிற்கிறோம், யாருமே ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டேன்றாங்க. நேற்று முந்தா நேற்று 3 நாள் மட்டும்தான் டைம் கொடுத்துருக்காங்க. 3 நாளில் வந்து 500-600 பேர் இருப்பாங்க. ஒருத்தரை வந்து வச்சுக்கிட்டு எப்படி நம்ம ரேஷனை வாங்க முடியும்? நாங்கள் வந்து குழந்தைங்கள வீட்டில் விட்டுட்டு வந்து வருவோம். 1 மணி நேரம் 2 மணி நேரம் இல்லை, நாங்கள் எங்கள் கையில் நிற்க முடியாது. வந்தோமா யாரும் 2 பேர் 3 பேர் இருந்தால் தான் நம்ம வந்து ரேஷன் வாங்க முடியும். அதுவும் மீறி போனாலும் சண்டை பிடிக்கிறாங்க. மெதுவாக வாங்க, லைனில் நில்லுங்க அப்படின்ட்டு பேசுகிறாங்க, சத்தமாக பேசுகிறாங்க. சார், நாங்கள் வந்து ஒரு 10 வருஷமாக பார்க்குறோம். ஒருத்தர் மட்டும்தான் இருக்காங்க. அவங்க வந்து 10 வருஷமாக எப்படி அவங்களவே விட்டுருக்காங்க.
அவங்க கவர்மெண்ட்ல வந்து 5 வருஷத்துக்கு 10 வருஷத்துக்கு ஒரு டைம் ஒரு ஒருத்தரை மாத்திட்டே இருக்காங்க. ஆனா இந்த ரேஷன் கடையில மட்டும் ஏன் மாத்தாம இருக்காங்க? 10 வருஷமா ஒருத்தரே வச்சிருக்காங்க. எதுக்கு வச்சிருக்காங்க? கவர்மெண்ட்டை வச்சிருக்காங்களா இல்ல இருக்கிற ஆளுங்க வச்சிருக்காங்களா? எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. கரெக்டா எங்களுக்கு யார் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்களோ அவங்கள மட்டும் தான் இங்க வைக்கணும் அப்படின்னு நாங்க கேட்டுக்கிறோம்.
உங்களுக்கு என்னம்மா நீங்க கேட்டா என்னம்மா சொல்றாங்க அங்க?
சார், கேட்டா அவங்க சத்தம் போடுவாங்க, லைன்ல நில்லுங்க, ஒரு இன்னைக்கு வந்து நாளைக்கு வாங்க, நாளைக்கு வந்து நாளான்னைக்கு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்படி சார் நாங்க வந்து நின்றுட்டு அவங்க கிட்ட சண்டை போட முடியாது. நாங்க வந்து சண்டை போட்டு வாங்க முடியாது. நம்ம வந்து எல்லாருமே நிக்கிற மாதிரி தான் நிக்கணும். ஆனாலும் அவங்க வந்து சத்தம் போடுவாங்க, எல்லார் மேலேயும் சத்தம் போடுவாங்க. கொஞ்சம் அமைதியா இருந்தாலே சத்தம் போடுவாங்க. அவங்க வந்து வேறவங்க அந்த இதுல இருக்கணும். ஆனா இவங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க. எதுக்குன்னு எங்களுக்கு ரீசன் தெரியாது.
சேல்ஸ்மேன் வந்து வேற ஆளு, ஆனா இவங்க தான் வந்து
ஆமா, இவங்க தான் வந்து எப்பவுமே இவங்க தான் வந்து உட்கார்ந்துருக்காங்க. சேல்ஸ்மேன் யாருன்னு கூட எங்களுக்கு இன்ன வரைக்குமே தெரியாது.
நாங்கள் பேட்டர்பள்ளியில் இருக்கிறோம். பேட்டர்பள்ளி ரேஷன் கடைக்கு வந்தோம். பொம்பளைங்களுக்கு மரியாதை இல்லாமல் பேசுகிறாங்க. இதுக்கு என்ன வழியை நீங்கள் தான் பார்க்கணும்.
என்னம்மா பேசுனாங்க?
ஒரு ஒரு பொம்பளைங்கன்ற ஒரு இதே இல்லை அவங்க, அந்த மாதிரி பேசுகிறாங்க.
ஆ. ஆ.
எங்களுக்கே சொல்கிறதுக்கு ஒரு இதாக இருக்கு.
ஆ.
அதனால நீங்கள் தான் அதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும்.
இப்போ சேல்ஸ்மேன் வந்து இவர் தான் சேல்ஸ்மேன்? இப்போ என்ன யாரு சேல்ஸ்மேன்?
சேல்ஸ்மேன் அவர் இல்லை. ஒரு பொண்ணு இருக்கு.
ஆ.
அவங்க தான் இருந்தாங்க.
ஆ.
அந்த பொண்ணை மாத்தி உட்கார வச்சிருக்காங்க. அந்த பொண்ணு அதுக்கு மேல பேசுது, வயசுக்கு மரியாதை இல்லாம பேசுது.
ஆ.
அதுக்கெல்லாம் சேர்ந்து நீங்க தான் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தே ஆகணும். ஊனமுற்றருக்கு வந்தா ஒரு மரியாதை இல்லை, வயசானவங்க வந்தா ஒரு முதியோரவங்க வந்தா மரியாதை இல்லை.
ஆ. ஆ.
அதுக்கு ஏதாவது நீங்க வழி பண்ணுங்க.
நாங்கள் ரேஷனுக்கு எதனா கடைக்கு வந்தாலே கசமே அசமே திட்டுறாங்க. அப்புறமா ஏ நில்லம்மா, என்ன உங்க அப்பா வீடு உங்க அம்மா வீடுன்னு கேட்டு கேட்டு வார்த்தை எல்லாம் திட்டுறாங்க. நாங்கள் யாருக்கும் சொல்ல முடியாது இந்த வார்த்தையெல்லாம் சொல்றதுக்கு ஆகுதா ஜென்ஸ் கிட்டே போயிட்டு. அதுக்கே நான் என்ன சொல்றேன்னா 10-20 வருஷம் இருந்தா இவரே தான் இருக்கிறாங்க. இது இப்போ கவுன்சிலர் வந்திருக்கிறாங்க இல்லையா, யாரானா நல்ல ஆள்னா பார்த்து போடுங்க சரியா. லேடிஸ்க்கு ஒரு ரெஸ்பெக்ட் கூட இல்லை, ஒரு மரியாதை கூட இல்லை. இங்க மரியாதை இல்லை, கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க இங்க மரியாதை கொடுக்காதோ லேடிஸ்க்கானிட்டு இப்படி எல்லாம் பண்றாங்க. தயவு செஞ்சு சொல்றீங்க, காசு இவரு ரஜினி அண்ணன் வந்திருக்கிறாங்க இல்லையா, ஏதோ செஞ்சு வேற ஆள்னா மாத்தி விடுங்க, அவ்வளவுதான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.